ஹாய் கைஸ், என் பேர் சூர்யா. நான் ரீசெண்டாக வந்து சுரேஷ் அகாடமியோட இந்த புதுத்தமிழ் புக்கை வந்து நியூ சிலபஸ் படி போட்டிருந்தாங்க, அது வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா சேர்த்தெழுதுக வந்து ஒரு சில மிஸ்டேக்லாம் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இடப்புறம் அப்படிங்கிறத விட இடம் கூட்டல் புறம் வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து இடது கூட்டல் புறம் அப்படின்னு தான் பிரியணும். திசை பெயர்கள் அப்படி தான் பிரியும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கோட்டோவியம் அப்படிங்கிறது வந்து கோட்டு ப்ளஸ் ஓவியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கோடு கூட்டல் ஓவியம் அப்படின்னா பிரியும். அந்த 2 வந்து உயிர்முன் உக்குரல் மெய்விட்டோடும் அந்த விதிப்படி இந்த 2 போய்டும். அப்புறம் 8 இருக்கும். தன்னொற்று இரட்டல் அதன்படி வந்து இன்னொரு 8 வரும். அதோடு சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி அது வந்து கோட்டோவியம் அப்படிங்கிற மாதிரி மாறிடும். அது அப்படி தான் வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தன்னாடு அப்படிங்கிறது வந்து தன்மை கூட்டல் நாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து தன்னாடு தன் கூட்டல் நாடு அப்படின்னு தான் வரும். இது வந்து 7th புக்கில் வந்து இருக்குது. கண்ணதாசன் எழுதின இயேசு காவியம்லாம் மழைப்பொழிவு அப்படிங்கிறதுல வந்து இருக்கு பாருங்க. தம்மையும் வாட்டி பிறரையும் வாட்டி சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்றும் பிற நாடு என்றும். தன்னாடு அப்படிங்கிறது வந்து தன் கூட்டல், அதாவது தன்னுடைய நாடு அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் வருது. தன்னாடு அப்படின்னு தான் பிரியணும், தன் கூட்டல் நாடு அப்படின்னு தான் பிரியணும். அதையும் அவங்க பார்த்து பண்ணியிருந்துருக்கலாம். இது வந்து பெரிய அகாடமி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வாங்குகிறோம். ஆனால் வந்து ஒரு சில விஷயம்லாம் அவங்களே கொஞ்சம் மிஸ்டேக்காக பண்ணும்போது அவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அவங்க புக்கெல்லாம் பண்ணும்போது வந்து கரண்ட்டில் படிக்கிற பசங்க யாராவது வச்சுக்கிட்டு பண்ணியிருக்கலாம். இல்லை அவங்க இது தவறுதலாக விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரே பிரித்தெழுதுகளே இவ்வளோ மிஸ்டேக் வருது. அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் இது மிஸ்டேக்காக சொல்லியிருந்தால் கூட நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், இது மிஸ்டேக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். இதே மாதிரி இந்த புக்கை வச்சு தான் நான் படிக்க போகிறேன். அதனால் இதில் வேறு ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நான் அதையும் வீடியோவாக போடுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.